பெயராலே நம் தந்தையாக அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் அனைவரோடும் இருப்பதாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வர வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாத்து விழுகின்ற புனித ஆரோக்கிய வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணம் என்பதை இத்திருப்பணி நினைவுபடுத்தி என்றும் நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இப்பவனியில் பக்தியோடு பங்கெடுக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகளுடைய எண்ணங்களுக்கு நடந்து நிறைவேற்றி அவர் நிறைவான ஆசீர்வாதம் வழங்குவீராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. இந்த நாளில் ஆரோக்கிய 24ஆம் ஆண்டு விழா நாளில் தேர்மானில் பங்கெடுக்கின்ற அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் சைக்கிள் பயண மக்களுடைய அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் இந்த நேரத்தில் நாம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசு ஆசீர் பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே.
அனைவரும் சேர்ந்து சொல்வோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அற்புதங்களும் புதுமைகளும் அன்னை வேளாங்கண்ணி தாயே, உம் பெயர் சொல்லி அழைக்கிறோம், உம் புதுமைகள் பாடி மகிழ்கிறோம். எங்கள் ஆரோக்கிய அன்னையே, வாழ்க வாழ்க. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. பெண்களுள் சிறந்தவராய் பேறுகள் பெற்றீரே, மங்கள மாதாவே உம் பாதம் பணிந்தோமே. கண்ணிமை குன்றாத ஏகனல் உத்தமியே, மாசற்ற மாதாவே உம் பாதம் பணிந்தோமே. ஆவியினாலே இயேசுவை உதரம் சுமந்தவரே, தாழ்ச்சியின் மாதிரியாகவே உலகில் சிறந்தவரே. ஆவியினாலே இயேசுவை உதரம் சுமந்தவரே, தாழ்ச்சியின் மாதிரியாகவே உலகில் சிறந்தவரே. கருத்தாங்கிய மாதா, ஆரோக்கிய மாதா, அற்புத மாதா, அடைக்கல மாதா, லூர்து மாதா, பனிமய மாதா, பூண்டி மாதா, பூலோக மாதா, மகிமை மாதா, பாத்திம மாதா, சகாய மாதா, அதிசய மாதா, சொல்ல சொல்ல இனிக்குதம்மா, உந்தன் மாண்புகள் பெருகுதம்மா. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. தான தந்தானனா, தனதான தந்தானனா, தனனனனா, தனனனனா, தந்தான தந்தானனா. ஆழியின் கரையோரம் வீற்றிடும் பேரொளியே, உன்னத மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. தாயென்று வருவோரை தாங்கிடும் திருமடியே, பரிசுத்த மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. பாதை யாத்திரையாகவே நாங்கள் வந்தோமே, உந்தன் கோவில் சேர்ந்ததும் ஏக்கம் தீர்ந்தோமே. பாதை யாத்திரையாகவே நாங்கள் வந்தோமே, உந்தன் கோவில் சேர்ந்ததும் ஏக்கம் தீர்ந்தோமே. பெரிய நாயகி மாதா, காணிக்கை மாதா, மழைமலை மாதா, உத்தரிய மாதா, சலேத்து மாதா, உபகார மாதா, வியாகுல மாதா, கார்மேல் மாதா, விண்ணரசி மாதா, ஜபமாலை மாதா, துன்ப முடிச்சுகள் அவிழ்த்திடும் மாதா, சொல்ல சொல்ல இனிக்குதம்மா, உந்தன் மாண்புகள் பெருகுதம்மா. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா, குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. எத்தனை பெயரம்மா, குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் மொழியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா.
எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய்.
துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகிருப்பாய்.
அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்றே பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய்.
நீ என்றும் அணைத்திருப்பாய்.
உன்
புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா.
உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
பல்லுயிரை படைத்திருப்பாய் நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்?
பல்லுயிரை படைத்திருப்பாய் நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்?
அன்பினுக்கு அடைக்கும் தாழ்வொன்று இல்லை என்றுணர்ந்தேன்.
உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன்.
நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா.
உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியானுடைய பிறப்பு விழா, ஆரோக்கிய அன்னையுடைய திருவிழாவை இந்த நாளில் சிறப்பித்திருக்கின்றோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி, இது இந்த ஆலயத்தில் நான் மட்டும்தான் இருக்கின்றேன், யாரும் இல்லை. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறை பிரசன்னம் எனக்கு முன்பாக இருக்கின்றது. எனவே கண்களை மூடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உள்ளத்தில் சிந்தித்து இந்த நாளின் முழுமையான ஆசீர்வாதத்தை, முழுமையான வல்லமையை என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய அன்னையுடைய பிறப்பு விழாவில் எனக்கு நிறைவாக தந்திரள வேண்டும். என் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். என் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் அபிஷேகம் செய்யப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்த அபிஷேகத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு ஒவ்வொருவரும் குணமறுதலை பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே முழுமையாக நாம் அனைவரும் நிறை ஆசிரை பெற்றுக்கொள்ள அமைதியாக ஒரு நிமிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் சிந்தித்து நாம் ஜெபிப்போம். மாண்புயர் கீதம்.
மாண்புயரிவருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கை உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக. இருவரிடமாய் வருகின்றவரா, இருவரிடமாய் வருகின்றவரா, தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமபுகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக காலை முதல் இந்நேரம் வரை தங்களுடைய உடல் உழைப்பை, ஜெப உதவியை செய்திருக்கின்ற ஒவ்வொருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். சைக்கிள் பயண பக்தர்கள் மற்றும் நம்முடைய அருட்சகோதரிகள், வேதியர், பாடற் குழுவினர், இதைவிட மேலான ஒரு சிறப்பாக சென்ற ஆண்டு இதே தேரினை தூக்குவதற்கு ஆள் இல்லாமல் நான்லாம் தூக்கிட்டு வெளில வந்தேன். ஆனால் இந்த ஆண்டு நம்முடைய இளைஞர்கள் ஒருங்கிணைந்து அன்னையை ஆலயத்திலிருந்து கொண்டு சென்று பெருவாரியான இளைஞர்கள் இன்று ஆலயம் நோக்கி வந்திருக்கின்றார்கள். அன்னையினுடைய வல்லமைக்கு ஆசீர்வாதம் நம்முடைய இளைஞர் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க, இந்த தேரை தூக்கி அனைத்து தன்னார்வலர்கள் கிடைக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன், உங்களை பாராட்டுகின்றேன். தொடர்ந்து அன்னை உங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு முறை இந்த நாள் முழுவதும் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற உழைத்த, ஜெபித்த, பொருளுதவி செய்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடியே துதித்திடுவோம், என்னாலும் பாடியே துதித்திடுவோம்.
ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம்.
அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே.
அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே.
பலவித கலைகளும் பாரில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே.
அனைவருக்கும் துணை புரிந்தாயே.
ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடியே துதித்திடுவோம், என்னாலும் பாடியே துதித்திடுவோம்.